நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு பால் ஊற்ற போகும் பாஜக அதிமுக கூட்டணி. விஜயும் அவுட் ஆக போறாரு பாஜக அதிமுக சூறாவளியினால. ஏன் திடீர்னு இந்த மாதிரியான ஒரு தலைப்பு வச்சிருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தலைப்புக்கான அவசியம் இருக்கத்தாங்க செய்யுது. பீகார் தேர்தலுக்கு பிறகு ராகுல் காந்தி அவருடைய பழைய வீடியோ ஒன்று இணையதளத்துல வைரல் ஆகுதுங்க. பாஜக எங்க வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம், ஆனா தமிழகத்துல கால் ஊன்றவே முடியாது, எங்களுடைய தோழர்கள் அந்த இடத்துல பாஜகவை உள்ளவே விட மாட்டாங்க அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்றாருங்க. ஆனா ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் முட்டாள்னு தாங்க நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? பாஜகவா காங்கிரஸா பாத்துக்கலாமா? தமிழகத்துல நீ ஆட்சியை பிடிக்கிறியா இல்ல நான் ஆட்சியை பிடிக்கிறேன்னா ரெண்டு பேரும் போய் தமிழகத்துல மோதிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டார்னு வச்சுங்களேன். அவர் உண்மையாகவே வந்து நல்ல தைரியமான ஆள் தான். அரசியல் புரிதல் அவருக்கு இருக்கிறது. ஏன்னா என்ன உன்னால வீழ்த்த முடியுமா இல்ல நான் உன்னை வீழ்த்துறேன்னா பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு போட்டியை ரெண்டு பேருக்கு இடையில வச்சிருக்கணும். ஆனா பாலை தூக்கி மூன்றாவது ஆள் கையில கொடுத்துட்டு நீ ஒன்னா அவங்கிட்ட மோதி ஜெயிச்சுப்பாரு, என்கிட்ட ஜெயிச்சுட்ட அவங்கிட்ட ஜெயிச்சுப்பாரு அப்படின்னு சொல்றதுக்கு எதுக்காக ஒரு செய்தி வாசிப்பாளர் மாதிரி பார்லிமெண்ட்ல எழுந்து கொக்கரிக்கணும் நம்முடைய ராகுல் காந்தி? டிவியில கூட தான் பல பேர் திமுகவுடைய வாடகை வாய்களை பொறுத்த வரைக்கும் பாஜக தமிழகத்துல காலே ஊன்ற முடியாதுன்னு சொல்லிட்டு ஆண்டாண்டு காலமாக கொக்கரிச்சுக்கிட்டு வராங்க. அதே மாதிரியான திமுக வாடகை வாய் மாதிரி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பவர்ஃபுல் தலைவர் என்று, அதான் மல்லிகார்ஜுன கார்கே தான் தலைவர், அவரை விட பெரிய தலைவர் என்று காங்கிரஸ் தொண்டர்களாலும் நிர்வாகிகளாலும் போற்றப்படுகின்ற ராகுல் காந்தி திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். தான் ஒரு கட்சி வச்சு நடத்துறோம், அந்த கட்சி அகில இந்தியா முழுவதும் இருக்கிறது, இதை பாஜக அசைத்து பார்க்க முடியாது அப்படின்னு சவால் விட்டா பரவாயில்ல. தான் கட்சி வச்சு நடத்தத்தையே மறந்துட்டு நீ ஒன்னா தமிழ்நாட்டில் போய் ஆட்சியை பிடிச்சிட்டு பார்க்கலாம், திமுக உன்னை உள்ளவே விடாது, எங்க தோழர்கள் தடுத்து நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நவர் தமிழகத்துல ஆட்சி ஆளலாம் என்று கனவுல நினைக்காதீங்க, அது பாஜகவால முடியாது அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு. இப்ப புதுசா வந்த விஜய் அவர்களும் அதே தான் சொல்றாரு. விஜயாவது பரவாயில்ல, கொஞ்சம் தன்னம்பிக்கை கொண்டு இருக்கின்றார். ஆனா ராகுல் காந்திக்கு அந்த தன்னம்பிக்கை கூட கிடையாது. விஜயை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல அரசியல் களம் என்பது திமுகவுக்கும் தவேகாவுக்கும் தான் அப்படின்னாவது சொல்றார். அதனால எங்க வேணாலும் ஆட்சியை பிடிக்கலாம், தமிழகத்துல வேலைக்காகாது அப்படின்னு நம்ம ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்றாருங்க. ஆனா பாஜகவால உண்மையாகவே அந்த தமிழகத்துல கால் ஊன்ற முடியாதா? அப்படி கால் ஊன்ற முடியாது என்றால் எது தடையாக இருக்கிறது அப்படின்றத நாம கொஞ்சம் அலசணும்.
இப்போ அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அதிமுக திமுக இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்துத்துவாவுக்கு எதிரான கட்சிகளா இருக்குது. ஆனா தமிழகத்தை தாண்டி நீங்க எந்த கட்சியா இருந்தாலும் சரி இந்துத்துவாவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய கட்சிகளாகத்தான் இருக்கும். இப்ப பாஜக பொறுத்த வரைக்கும் இந்துத்துவாவை ஆதரிக்கின்ற கட்சி. ஆனா தமிழகத்தை விட்டுட்டு பிற மாநிலங்கள்ல பாஜக கூட்டணி வச்சா பாஜக கொள்கை என்ன? இந்துத்துவா கொள்கை. அந்த கொள்கையை வேறு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஏற்றுக்கொண்டு பாஜக பிரச்சாரம் போன்றே அந்த கட்சிகளும் பிரச்சாரம் பண்ணும். ஆனா தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா திமுக என்ன நிலைப்பாடு கொண்டிருக்கிறதோ எல்லா பிரச்சனையிலும், தமிழகம் சார்ந்த எல்லா பிரச்சனையிலும் திமுக என்ன கொள்கை கொண்டிருக்கிறதோ அதே மாதிரியான கொள்கை தான் வந்து அதிமுகவும் கொண்டிருக்குது. அதனாலதான் இங்க அதிமுகவுடன் கூட்டணி வச்சாலும் சரி, திமுகவுடன் கூட்டணி வச்சாலும் சரி, கூட்டணி வைக்கின்ற கட்சிகள் அவுட்டு. அதனால இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக போன்று நல்ல சித்தாந்தம் கொண்டது, ரெண்டாவது பல போராளிகள் கொண்ட ஒரு கட்சியா இருந்தாலும் சரி, இல்ல அரசியல் சாணிக்கர் என்று பேரெடுத்த நம்ம அமித்ஷா கூட வந்து தமிழகத்துல வீகம் வகுக்கின்ற பொழுது படுதோல்வி அடைகிறது. அதுக்கு காரணம் திமுக அதிமுக ஒரே பிளாட்ஃபார்ம்ல இருப்பதனாலும் ஒரே கொள்கை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அதனால பாஜகவுடைய தேர்தல் வியூகமானது எடுபடாம போகுது. ஏன்னா இந்த மூன்று மொழி கொள்கையா இருக்கலாம், ரெண்டாவது நீட்டு எதிர்ப்பா இருக்கலாம், மாநில சுயாட்சியா இருக்கலாம், இந்தி மொழி எதிர்ப்பா இருக்கலாம். அது மட்டும் இல்ல, வட இந்தியர்களுடைய வருகையை பற்றி அதிமுக திமுக கொண்டிருக்கின்ற கொள்கையா இருக்கலாம். இவை அத்தனையும் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு, கொஞ்சம் கூட மாற்று கருத்தே கிடையாது. அதனால பாஜக கூட்டணி வைத்தால் திமுக என்ன பிரச்சாரம் பண்ணுதோ அந்த பிரச்சாரம் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் பாஜக முன்னெடுக்க வேண்டியதா இருக்கிறது. இப்போ அதிமுக கூட்டணியில இருந்தா திமுகவுடைய கொள்கையை விமர்சனம் பண்ணணும். அப்ப திமுக கொள்கையை விமர்சனம் பண்ணா அதிமுகவும் அதே கொள்கையை கொண்டிருப்பதனால பாஜகவால வந்து பாத்தீங்கன்னா திமுக கொள்கையை தமிழகத்துல வந்து விமர்சனம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால தான் பாஜகவால வந்து பாத்தீங்கன்னா ஆழமாக கால் ஊன்ற முடியல. ரெண்டாவது, தென் மாநிலங்கள்ல பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பாஜகவுக்கு ஒரு வலிமையான தலைவர்கள் இருக்கிறாங்க. ஆனா தமிழகத்துல பாஜகவுக்கு அந்த மாதிரி ஒரு வலிமையான தலைவர்கள் கிடைத்தார்கள். ஆனா பாஜக அதை தக்க வச்சுக்கல அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு காரணம் பாஜக வளர்ச்சியை இங்க இருக்கக்கூடிய ஆண்ட ஆளும் கட்சிகள் சகித்து கொள்ளல. ஆமா, பாஜக வளர்ந்தா நமக்கு என்னப்பா அப்படின்னு விட்டு கொடுக்கவும் தயாரா இல்லை. அதனால தான் எடியூரப்பா மாதிரி தமிழகத்துல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு வலிமையான தலைவராக வந்தாரு. பாஜக வளர்க்க வேண்டும் என்று நினைச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜகவை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்தாரு. ஆனால் தன்னுடைய இருப்புக்கு பேஜாரா போயிடும் அப்படின்றனால எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை அப்படியே ஓரங்கட்ட சொன்னாரு பாஜக கிட்ட. அதனால தமிழகத்துல வலுவான தலைவர் இல்லை பாஜகவுக்கு, அது இப்போதும் பின்னடைவாகத்தான் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, மிக மிக முக்கியமானது, பிற மாநிலங்கள்ல பாஜகவுக்கு கை கொடுக்கக்கூடிய ஊடகங்கள் தமிழகத்துல பாஜகவுக்கு கை கொடுப்பதே கிடையாதுங்க. அதனால பாஜக எவ்வளவோ நல்லது செஞ்சாலும், தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் எவ்வளவோ நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாலும் ஊடகமானது மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பது கிடையாது. அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பிரச்சார யுக்தியும் சரி, இரண்டாவது தன்னுடைய கட்டமைப்பும் சரி, கீழ்மட்டம் வரைக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஊடகங்களே ஒரு விதத்துல முட்டுக்கட்டையா இருக்கிறது. அதனால இந்த ஊடகம் கற்பிக்கின்ற பொய் குற்றச்சாட்டுகளையும் புரட்டுகளையும் உடைத்து எறிந்துவிட்டு பாஜக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வலிமையான ஒரு தலைவர் வேண்டும். அந்த தலைவர் அண்ணாமலையாக இருப்பார். ஆனா இப்போதைக்கு சட்டமன்ற தேர்தல் நெருங்குகின்ற இந்த தருணத்துல நயினார் நாகேந்திரன் அவர்களை போட்டது பாஜகவுக்கும் ஒரு விதத்துல பின்னடைவுதான், அதை தாண்டி அதிமுகவுக்கும் பின்னடைவுதான். ஏன்னா அதிமுக என்பது ஒரு ஆலமரம் போன்ற பெரிய கட்சி தான், இல்லைன்னு சொல்லல. இன்னைக்கும் மூன்று துணுக்குகளாக உடைந்திருக்கிறது அதிமுக, சொன்னாலும் சொல்லாவிட்டாலும். ஆனால் திமுகவுக்கு இணையாக வாக்கு வங்கி வச்சிருக்குது. ஒருவேளை அதிமுக மூணு துணுக்கா உடைந்த மாதிரி திமுக மூணு துணுக்கா உடைஞ்சா அது எனக்கு தெரிந்து டிவி கே மாதிரி ஒரு சின்ன கட்சியாக மாறிடும். அதனால அதிமுக தான் தமிழகத்துல வலிமை மிகுந்த கட்சி, தொண்டர்கள் மிகுந்த கட்சி. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ பெரிய கட்சி வச்சு நடத்த முடிகிறது. ஆனால் அண்ணாமலையுடன் வந்து பாத்தீங்கன்னா நெருக்கமாக போக முடியல. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அரசியல் செய்ய முடியல. அண்ணாமலை இருந்தா தனக்கு பலம் என்பதை விட தன்னை பலவீனமாக்கிடுவாரோ என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாஜக தமிழகத்துல அடுத்தடுத்து கால் ஊன்றுவதற்கு சிறு சிறு தடைகளாகவே வளர்ந்து வருகிறது. ஆனா இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு பாஜக அதிமுக கூட்டணி தான் பால் ஊற்ற போகுது. எப்படி பால் ஊத்த போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு வழிவகை செய்ய போறவரே நம்ம விஜய் அவர்கள் தானுங்க. ஏன்னா திமுக சாயல்லே வந்து தவேகாவும் வருது, திமுக பேசுறதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்களும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால திமுகவுல இடமில்லை என்று நினைக்கிறவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு விஜயை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா விஜயும் திமுகவும் நகமும் சதையுமாக பிரிக்க முடியாதவர்களாக ஒன்றாகவே பயணித்தார்கள்.
அரசியல் கட்சி தொடங்கின பிறகு திமுகவில் இருந்துதான் நிறைய தொண்டர்களும் இளைஞர்களும் வந்து தவேகாவை நோக்கி போயிருக்காங்க. ஆனா விஜய் அவர்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்பாக வந்து பாஜகவும் அதிமுகவும் தவேகாவுக்கு எதிரியா இருந்தாங்க. அதனால அதிமுக பாஜகவில் இருந்து பெரிய தொண்டர்களோ இல்ல இளைஞர்களோ வந்து பாத்தீங்கன்னா விஜயை நோக்கி போக போற வாய்ப்பே கிடையாதுங்க. இப்போ நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு போகக்கூடிய திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்க போறாரு, அதனால நாம வெற்றி பெற போறோம் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் லேட்டஸ்டா அறிக்கை ஒண்ணு வெளியிடுகின்ற பொழுது கூட சொன்னார். எங்களுக்கு என்னங்க பயம், விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக போற வாக்குகளை பிரிக்க போறாரு, நாங்க ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக போற வாக்குகளை மட்டுமா பிரிக்க போறாரு? ஏன் திமுக ஆதரவா இருக்கக்கூடிய வாக்குகளை பிரிக்கவே மாட்டாரா? திமுகவுக்கு இத்தனை ஆண்டு காலமாக சொலையா கிடைச்சிருந்த சிறுபான்மையர் வாக்கு பதினஞ்சு சதவீதத்தை ஏழு சதவீதமாக குறைக்க போறார். ஒரு சதவீதம் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வாக்கு வங்கி வித்தியாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில். ஆனா ஏழு சதவீதத்தை அப்படியே விஜய் அவர்கள் லவுட்டிக்கிட்டு போனார்னா திமுக கூட்டணி வெற்றி பெறுவது எவ்வளவு கடினமான விஷயம். அது மட்டும் இல்ல, நம்ம திருமாவளவன் அவர்கள் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காவிட்டாலும் சரி, பட்டியலினத்தை சார்ந்த பல பேர் இன்னைக்கு விஜயை நோக்கி போயிருக்காங்க. இப்ப நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்காரு, விசிகாவிலிருந்து ஒருத்தன் கூட எங்க விஜய் பின்னாடி போயிருக்க வாய்ப்பே கிடையாது. சும்மா ஊடகமானது விசிகாவினர் அப்படியே மொத்த பேரும் தவேகா பக்கம் தாவிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க, அது பொய் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் அடிக்கடி அழுத்தம் திருத்தமா சொல்றார். ஆனா திருமாவளவன் அவர்கள் சொல்றது உண்மைதான். இங்க விசிகாவிலிருந்து யாரும் தவெக நோக்கி போல. ஆனால் இத்தனை ஆண்டு காலமாக விசிகா பெயர்ல திமுக கூட்டணிக்கு வாக்களித்துக் கொண்டிருந்த நூறு சதவீத பட்டியலின மக்களும் சிறுபான்மையர் இன மக்களும் வந்து விஜய் பக்கம் நகர்ந்துட்டாங்க விசிகாவினர் போல. ஆனா விசிகாவையும் திமுக கூட்டணியும் நம்பி இருந்த பட்டியலின மக்களும் சிறுபான்மையரும் விஜய் பக்கம் போயிட்டாங்க. அதனால விசிகாவினர் பொறுத்த வரைக்கும் பட்டியல் இனத்தில் இருக்கக்கூடிய மக்கள்ல ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட திருமாவளவன் பின்னாடி இருக்க மாட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் பின்னாடி தான் இருக்கிறாங்க. ஏன்னா வருகின்ற கூட்டத்தை பார்க்கின்றோம் விஜய்க்கு, அவங்க எங்க இருந்தோம் நாங்க இப்ப எங்கிருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு பேட்டியளிப்பதை நம்ம பார்க்கிறோம். ஒண்ணு திமுகவில் இருந்தாங்க, ஆனா திமுக சரியில்லைங்க அப்படின்னுட்டு. ரெண்டாவது திருமாவளவன் பின்னாடி இருந்தாங்க, ஆனா திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சில சீட்டுகளுக்காக விசிகாவை அடகு வச்சுட்டாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாரும் தவேகாவில போய் சேர்ந்திருப்பதை நம்மளால நன்றாக பார்க்க முடியுதுங்க. அதனால திமுகவுடைய வாக்கு வங்கியில பெரிய ஓட்டையை போடுறவரே வந்து நம்ம விஜய் அவர்கள் தானுங்க.
அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு பலம் என்பதை தாண்டி பலவீனம்தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். சரிப்பா, ஏற்கனவே விஜயை பொறுத்த வரைக்கும் எல்லா வீட்லையும் ஒரு நடிகராக நான் பூந்துட்டேன், அதற்கு பிறகுதான் நான் அரசியலுக்கே வந்திருக்கிறேன். அதனால நாங்கள் வெற்றி பெறது ரொம்பவே ஈஸி. நான் கட்டமைப்பை உருவாக்கி விட்டுத்தான் அரசியலுக்கே வந்திருக்கிறேன். ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொருத்தருடைய இதயத்திலும் இடம் பிடித்து விட்டு தான் நான் அரசியலுக்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு வந்து விஜய் சொல்றாரு. அப்படின்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி தானே பெற போறாரு. அதானே வந்து சொல்றாரு விஜய். திமுகவுக்கும் தவேகாவுக்கும் தான் போட்டி, மற்ற யாருக்கும் போட்டி இல்லைன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. இந்த இடத்துல பீகார் தேர்தலை கொஞ்சம் நாம அப்படியே ஒப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா பிம்ப அரசியல், ரெண்டாவது வியூக அரசியல், இவை இரண்டுமே வந்து பீகார்ல மண்ணை கவ்வி இருக்குது. பிரசாந்த் கிஷோர் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் வியூகம் வகுத்தவர், அதனால அவரு வெற்றி பெற போறாரு அப்படின்னு ஊடகமெல்லாம் பேசினாங்க. பிரசாந்த் கிஷோர் அவர்களை பொறுத்த வரைக்கும் புரட்சியை ஏற்படுத்த போறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அவருக்கு இருக்கின்ற பிம்பம் என்கின்ற போது பீகார்ல தூய்மையானவர், நேர்மையானவர், காந்தி படம் எல்லாம் போட்டுட்டு இருக்காரு கட்சியில, கண்டிப்பாக வெற்றி பெற போறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அந்த பிம்பமானது பீகார் தேர்தலில் எடுபடாம போச்சு. அதனால பிம்ப அரசியல் என்பது வேறு, கள அரசியல் என்பது வேறு. ரெண்டாவது வியூக அரசியல். பிரசாந்த் கிஷோர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம மோடிக்கு, நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கு, மம்தா பானர்ஜிக்கு, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு, அப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு, இப்படி பல பேருக்கு வியூகம் வகுத்திருக்கின்றார். ஆனா வியூக அரசியல் என்பதும் கள அரசியல் என்பதும் வெவ்வேறானவை என்பது பீகார் தேர்தலில் நல்லா புரிஞ்சுக்கலாம். தோல்வியை தழுவி இருப்பதை நம்ம பார்த்துக்கலாங்க. அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய பிம்பத்தை காட்டி கூட்டத்தை கூட்டலாம். ஆனா அந்த பிம்ப அரசியலானது திமுகவுக்கு எடுபடல, நம்ம வடிவேல பார்க்க வந்த கூட்டம். அதனால பிம்ப அரசியல் என்பது விஜய்க்கு கை கொடுக்காது. ரெண்டாவது, விஜய்க்கு பின்னாடி அரசியல் தெரியாம ஏகப்பட்ட பேர் வியூகம் வகுத்துட்டு இருக்காங்க. அந்த வியூக அரசியலும் கண்டிப்பா வெற்றி பெறாது. அப்போ பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வியூகம் வகுத்தாரு, அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வெற்றி பெற்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நீங்க வெற்றி பெற்ற கட்சியினுடைய கட்டமைப்பு பாருங்களேன், கீழ் வரைக்கும் இருக்கும். பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்ன வியூகத்தை வகுக்கிறாரோ அந்த வியூகத்தை கடைசி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கின்ற கட்டமைப்பு இருக்கும். ஆனா விஜய் மாதிரி இப்பதான் கட்டமைப்பை உருவாக்கி கொண்டிருக்கின்ற கட்சிகள் இடத்துல வியூகமானது எடுபடாது. இப்ப எஸ்ஐஆர் விஷயத்தை பாருங்களேன், அதிமுக திமுக மட்டும்தான் களத்துல இறங்கி ஒன்னு ஆதரவாகவும் ஒன்னு எதிராகவும் செயல்படுறாங்க. ஏன்னா அந்த அளவு கீழ்மட்டம் வரைக்கும் கட்டமைப்பு இருக்குது. ஆனா மற்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐஆர்ல என்ன பண்ண முடிஞ்சது? அதனால இப்போ அதிமுக கிட்ட கீழ்மட்டம் வரைக்கும் கட்டமைப்பு இருக்கிறது. திமுக வாக்குகளை விஜய் பிரிக்கிறாரு. ஆதரவு வாக்குகளா இருந்தாலும் சரி, எதிர்ப்பான வாக்குகளா இருந்தாலும் சரி பிரிக்கிறாரு. அதனால அதிமுக பாஜக கூட்டணிக்கு எந்த விதத்திலும் விஜய் வருகையினால பாதிப்பு கிடையாது. அரசியல் களம் என்பது பிம்ப அரசியல், வியூக அரசியல், கொள்கை அரசியல் மற்றும் பாஜக எதிர்ப்பு அரசியல் எல்லாம் இன்னைக்கு எடுபடாம போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே பாஜக எதிர்ப்பு அரசியலானது தூள் தூளாச்சுங்க. அதனால இனி திமுக பொறுத்த வரைக்கும் வழக்கமான அரசியலை செஞ்சா வெற்றி பெற முடியாது. ஸோ பாஜக பொறுத்த வரைக்கும் நீண்ட அனுபவம் பெற்றிருக்குது தமிழகம் தொடர்பாக. அந்த அனுபவத்தை அடிப்படை வச்சு இப்ப புது வியூகத்தை வகுக்க போறாங்க. அதனால தான் நம்ம முதலமைச்சர் ஐயாவை கூட சொன்னாரு. என்ன சொன்னாரு? பீகார் தேர்தல் நம்ம அனைவருக்குமான பாடம். பாஜக அடிக்கடி வியூகங்களை மாத்திக்கிட்டே வருது. அதனால தமிழகத்தை கைப்பற்றத்துக்கு அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. நாம அதுக்கேற்ற மாதிரி வியூகங்களை புதுசா வகுக்கணும். அவங்களை எதிர்க்கிற மாதிரி, அவங்கள வீழ்த்துற மாதிரி புது வியூகங்களை வகுத்து அதற்கு ஏற்ற மாதிரி செயல்படணும். நான்கு மாதங்கள் தூங்காம கொள்ளாம வேலை பார்த்தா மட்டும்தான் பாஜக அதிமுக கூட்டணியை வீழ்த்த முடியும் அப்படின்னு ஆட்சி கட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சரே பயப்படுறாருன்னா, அப்போ காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணிக்கு பால் ஊத்த போற கூட்டணி எது? அதிமுக பாஜக கூட்டணி. விஜயை நம்பி ஏமாந்து போகின்ற காங்கிரஸ் கட்சிக்காரங்களா இருக்கலாம், இல்ல எங்க ஒன்னாலும் பாஜக வெற்றி பெறலாம், ஆனா தமிழகத்துல ஒண்ணுமே பண்ண முடியாது என்று சவால் விடுகின்ற நம்முடைய ராகுல் காந்திக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பால் ஊத்தி பக்காவா பாஜக வெற்றி பெற்றுச்சு என்பதை காட்ட போறாங்க. எல்லாம் கொஞ்சம் நேரம், அதாவது கொஞ்ச நாள் பொறுத்துருங்க, எல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி நடக்கும். மாற்றங்கள் பெரிதாக மாறி இருக்கிறது பீகார் தேர்தலுக்கு பிறகாக கண்கூடாக நம்ம எல்லாம் பார்க்கிறோம். இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.